மறுபடி மறுபடியும் நீங்கள் நீதிமான் என்கிற உணர்வு உங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா பைபிள்ல பிளெஸிங் எல்லாம் வாசித்த பிறகு யாருக்கு இந்த பிளெஸிங் தெரியாம இருக்கக்கூடாது. வேதம் சொல்கிறது, தீர்க்கதரிசி சொல்கிறான், என் வேதத்தின் மகத்துவங்களை நான் அவர்களுக்கு எழுதி கொடுத்தேன், அவர்களோ அதை அந்நிய காரியமாய் எண்ணினார்கள். பைபிள் எழுதி கொடுத்தாராம். இவன் என்ன நினைச்சிட்டான், இது யாருக்கு, இது ஆபிரகாமுக்கு, இது ஈசாக்குக்கு, இது யாக்கோபுக்கு. அப்ப அந்த பக்கத்தை கிழிச்சு கொடுத்துருவங்க. கடைசியில் உனக்கு அட்டை கூட என்ன செய்யாது, மிஞ்சாது. ஒருவேளை நீயோ பாவியன்ற பக்கம் உனக்கு என்ன செய்யலாம், நிற்கும். அப்ப பைபிள் என்னவா, வேதத்தின் மகத்துவங்களை உங்களுக்கு எழுதி கொடுத்திருக்கிறாராம். நீங்கள் அதை அந்நிய காரியமா என்ன செய்யக்கூடாது, நினைக்க கூடாது. இந்த காரியங்கள் உங்களுடைய காரியங்கள்.
என் வேதத்தின் மகத்துவங்களை இந்த பைபிளில் எழுதி கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் கையாண்டா உங்களுக்கு வாழ்க்கையில் இன்பம், சுபிட்சம், ஆசீர்வாதம், ஆரோக்கியம் எல்லாம் கிடைக்குன்னு கர்த்தர் சொல்கிறார். அதை நம்ம என்ன செய்கிறோம்? இதெல்லாம் வந்து நமக்கு இல்லை, மற்றவங்களுக்கு தான். எப்படி இது சொல்லப்பட்டு இருக்கிற மகத்துவங்கள் அப்படின்னு என்ன மகத்துவங்கள்ன்றதும் புரியாது. அந்த மகத்துவங்கள் இதுதான் அந்த மகத்துவங்கள் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்கிற மனது பக்குவமும் இல்லை. அது நமக்கெல்லாம் கிடையாதுங்க. இதெல்லாமே பைபிளை சொல்லியிருக்கோம். பைபிள்ல சொல்லுது, என் வேதத்தின் மகத்துவங்களை உங்களுக்கு நான் எழுதி கொடுத்தேன், இதை நீங்கள் அந்நியர்களுக்காக ஆனது அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா நான் என்ன பண்றது? உங்களுக்கு ஒரு மனிதன் இந்த உலகத்திலே பிறந்த மனிதனுக்கு தேவையானவை என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த வேதத்திலே எழுதப்பட்டிருக்குது. இந்த உலகத்தில் சாதாரண மனுஷன் ஒருத்தர் பிறந்தாங்கன்னா அது எந்த ஜாதி மதமாக இருந்தாலும் அவங்க என்ன செய்கிறாங்க? பள்ளிக்கூடம் போகிறாங்க, ஸ்கூலுக்கு, பள்ளி படிப்பு. பள்ளி படிப்பை 1ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் எல்லா நாட்டிலும் படிக்கிறாங்க, உலகமெல்லாம் படிக்கிறாங்க. இதை வந்து பைபிளில் சொல்லியிருக்குதுன்னா அதுக்கும் பைபிளுக்கும் சம்மந்தம் இல்லை. எப்படி கல்விக்கும் இயேசு கிறிஸ்துக்கும் சம்மந்தம் கிடையாது. பைபிளில் இதெல்லாமா சொல்லியிருக்கோம் அப்படின்னு வாதாடுறவங்க நிறைய பேர், நினைக்கிறவங்க நிறைய பேர். இதெல்லாம் வந்து ஆனால் புறமதத்தார் வந்து என்ன செய்கிறாங்க? இந்த கல்வியை கடவுளாக நினைக்கிறாங்க. ஆனால் இந்த பைபிளில் அது மறைபொருளாகவும் ரகசியங்களாகவும் எழுதப்பட்டுகிறது. இந்த கல்வியை பற்றி தான் மனிதனுக்கு தேவையான, மனிதனுக்கு காலகாலமும் பயன்படக்கூடிய வாழ்க்கையிலே உன்னதமான இடத்திற்கு கொண்டு செல்லும் இந்த கல்வியை தான் இந்த பைபிளில் மகத்துவ விஷயங்களாக எழுதப்பட்டு இருக்குது. மனிதனுக்கு தேவையானது, மனிதன் இதை கொண்டு தான் வாழ்க்கையில நல்லா இருக்க முடியும் அப்படின்னு தெரிஞ்சுதான் அந்த கல்வியை கர்த்தர் வந்து மறைமுகமாக சொல்லியிருக்கிறார். அதை புரிந்து கொள்ளும் சக்தி மனிதனிடம் குறைந்து விட்டது.
இங்கே ஒரு மனுஷனை வந்து சிந்திக்க விடுறதில்லை இந்த ஆன்மீகவாதிங்க. ஜஸ்டின் என்ன சொல்றாரு? எல்லாரும் பாவி கிடையாது, எல்லாம் பரிசுவான்கள் தான், எல்லாரும் நீதிமான்கள் தான் அப்படின்னு சொல்றாரு. அது எப்படி எல்லாரும் நீதிமான்களாயிட முடியும்? அதுக்குன்னு ஒரு கேட்டகரி இருக்கு. அது இதை செய்தால் தான் நீதிமான். ஒரு பிள்ளை பெறாதவனை போய் தகப்பன் சொல்ல முடியுமா? எந்த எந்த வேற்று பிள்ளை வந்து எங்க இதுதான் எங்கள் அப்பன்னு சொல்ல முடியுமா? அந்தந்த பிள்ளை தான் போய் அப்ப இது என்னுடைய அப்பா, என்னுடைய மகன். அந்த பிள்ளை பெற்ற பிறகு, திருமணமாகி பிள்ளை பெற்ற பிறகுதான் அவர் தகப்பன் ஸ்தானத்திற்கு வருகிறார். இயேசு கிறிஸ்து வந்து நீதி பரர் தான், நீதிமான் கிடையாது, நீதி பரர் அவர். ஏன்னா அவர் மனித திருமணமாகி குழந்தை பெறும் நிகழ்ச்சி அங்கே நடக்கலை. நம்முடைய விஷயங்கள் எல்லாம் அவருடைய வாழ்க்கையில் நிழலாட்டமாக நடந்துக்குது. அந்த நிழலாட்டமான வாழ்க்கையில தான் நம்முடைய நிஜ வாழ்க்கையில் நம்ம செஞ்சுன்னு இருக்கோம் என்பது ரகசியம். அது இந்த ஜஸ்டின் இந்தியா போன்றவர்களுக்கு புரியாது. இந்த புரியாத புதிர் புத்தகமாகிய பைபிள் எல்லாரையும் குழப்பி விட்டு இருக்குது. இதை நான் தெளிவுபடுத்தி மனிதர்களுக்கு புரியும்படி சொல்லிக் கொண்டு இருக்கிறேன் இந்த பைபிள் சீக்ரெட் தமிழ் சேனல்ல. ஜஸ்டின் அவர்களே, என்னுடைய சேனலை தொடர்ந்து பாருங்கள். இது மாதிரி எந்தெந்த ஒரு படிப்பு படித்தா தான் இவர் இன்ஜினியரு, எல்லாரும் படித்தவங்களாயிட முடியுமா? ஸ்கூலுக்கு போகாதவங்களுக்கெல்லாம் பட்டம் கிடைச்சிருமா? அந்த மாதிரி பள்ளிக்கு போய் காலேஜுக்கு போய் எக்ஸாம் எழுதி பாஸ் வாங்கி மார்க் வாங்கி இதெல்லாம் படித்த பிறகு தான் அவர் ஒரு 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 குரூப்பை தேர்ந்தெடுத்து ஒரு டிகிரியை தேர்ந்தெடுத்து அதில் வெற்றி பெற்றாதான் அவருக்கு பட்டம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஒரு படிப்பை படித்தவருக்கு தான் அவருக்கு இன்ஜினியர் டாக்டர்னு சொல்லிட்டு ஒரு பட்டத்தை கொடுக்குறாங்க. இதுதான் வந்து பைபிளுடைய ரகசியமும் மறைபொருளும். இதை நம்ம புரிந்துக்கின்னு அதை புரிந்து கொண்டு அதன்படி செயல்பட்டால் தான் நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி, நம்முடைய நாமும் நம்முடைய சந்ததியும் வெற்றி வாழ்க்கை, வளமான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை, பற்றாக்குறை இல்லாத பண பற்றாக்குறை இல்லாத வாழ்க்கை வாழ முடியும் என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த ஜஸ்டின் இந்தியா போன்றவர்கள் புதுசு புதுசாக ஏதோ சொல்றேன்னு சொல்லிட்டு வந்து இன்னைக்கு பழைய பழைய விளக்கத்தையே கொடுத்து மக்களை குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஜஸ்டின் இந்தியா போன்றவர்கள், ஜான் ஜெபராஜ் போன்றவர்கள், அப்புறம் யாரு இவங்க ஃப்ரெண்ட்ஸு நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி ஆட்கள்லாம் மனுஷ வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை தான் இங்கே பைபிள் எழுதி வச்சிருக்குது. மனித வாழ்க்கைக்கு இந்த உலகத்தில் வாழ்றதுக்கு தேவையான கல்வி, அந்த கல்வியை தான் அவர் சிலுவைப்பாடுகளிலே சுமந்து அந்த சிலுவைப்பாடுகளிலே நம்முடைய வாழ்க்கை கல்வியை, நம்முடைய நிஜ வாழ்க்கையை அங்கே நிழலாட்டமாய் அங்கே எழுதி அவர் அங்கே படமாக்கி இருக்கிறார். அது ஒரு நடிப்பு நடித்து காட்டியிருக்கிறார் அவர். என்ன அந்த நடிப்போட நிஜம் என்ன? இயேசு கிறிஸ்து அன்று பாடுபட்டதின் அர்த்தம் என்ன? அதுதான் கல்வி. அந்த சிலுவை பாடுகளில் தான் நம்முடைய கல்வி மறைந்திருக்கிறது. அந்த சிலுவை பாடுகளில் நம்முடைய பள்ளி படிப்பு மறைந்திருக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த புதிய விளக்கங்களை நாம் தெரிந்து கொண்டு அதன்படி நடக்க வேண்டும். அதற்காக பிரியாசப்பட வேண்டும். அதை மக்கள் நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் சந்ததிக்கு எடுத்து சொல்ல வேண்டும். ஒரு நல்ல விஷயத்தை நம்முடைய சந்ததிகளுக்கு எடுத்து சொல்ல வேண்டிய கடமை கட்டாயம் நமக்கு இருக்கிறது. நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை நம்முடைய சந்ததிக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் கொடுக்க வேண்டும் என்பதில் நாம் தவறக்கூடாது. இப்படி நாம் இந்த ஆரோக்கிய விஷயத்திலும் கல்வி விஷயத்திலையும் நாம் கவலீனமாக இருந்தோமானால் நம்முடைய வாழ்க்கை பல கஷ்டங்களை இன்னல்களையும் சந்திக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. இவற்றிலிருந்து நாம் தப்பிக்க வேண்டும் என்பதில் நாம் உறுதியாக இருக்க வேண்டும். நாம் நல்ல சிந்தனையோடு, சுய சிந்தனையோடு, பகுத்தறிவோடு செயல்பட்டு இந்த கல்விக்கு ஆரோக்கியத்துக்கும் நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக எழுதப்பட்டது இந்த பைபிள். அதுவே பைபிளின் மகத்துவம், அதுவே மனித வாழ்க்கையின் மகத்துவம். நம்முடைய மனித வாழ்க்கையை இங்கே மகத்துவமாக இந்த பைபிளிலே வரையப்பட்டிருக்கிறது இந்த வசனங்களிலே என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த நிஜ வாழ்க்கையை புரிந்து கொள்ளுங்கள், இந்த நிஜ கல்வியை புரிந்து கொள்ளுங்கள். இந்த கல்விக்காக எழுதப்பட்டது இந்த பைபிள். இந்த கல்வியை உணர்த்தவே அவர் சிலுவை பாடுகளை பட்டார். இந்த கிராஸை பாருங்க, கிராஸுடைய அதை தூக்கி தோல்ல வச்சு நடக்கிறாரு. அது போல இன்னைக்கு புத்தக சுமையை தூக்கிக்கிட்டு நம்ம ஓடுறோம், ஓடி வரோம். ராத்திரி பகல அதை தூக்கி சுமக்கிறோம். அந்த புத்தகத்தை ராத்திரி பகல நம்ம பள்ளி படிப்பை படிக்கிறோம். எல்லா மதத்தினரும் படிக்கிறோம், எல்லா ஜாதியினரும் படிக்கிறாங்கன்னா ஏன் படிக்கிறாங்க? இந்த பைபிள்ல இயேசு கிறிஸ்து என்ற ஒருவர் இந்த சிலுவைப்பாடுகளிலே அதை வர்ணித்து காட்டியிருக்கிறார், வடிவமைத்திருக்கிறார். நம்முடைய பள்ளி படிப்பை, நம்முடைய வாழ்க்கையை அங்கே வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கை என்பது ஒரு வரைமுறைக்குள்ளே அங்கு வர வேண்டும். வரைமுறை இல்லாத வாழ்க்கை வாழ்ந்தால் நம்முடைய வளமான வாழ்க்கையை நாம் வாழ முடியாது. நம்முடைய வாழ்க்கையை ஒரு வரைமுறைக்குள்ளே கொண்டு வர வேண்டும். அப்பொழுதுதான் வளமான வாழ்க்கையை நாம் கைகூடி வரும் என்பது சந்தேகமே இல்லை. நாம் இந்த விஷயத்தை எல்லாம் இது அந்நியர்களுக்கானது. இந்த பைபிள், இந்த கல்வி என்பது வேதத்துக்கு விரோதமானது. இது ஒரு உலக பிரயாசம் என்ன ஈஸியா சொல்லிடுறாங்க. இது ஒரு உலக பிரயாசம். லட்ச லட்சமா கோடி கோடியா அதை செலவு பண்ணி நம்ம சொத்து வித்து கூட படிக்கிறோம். இதை வந்து உலக பிரயாசம் சொல்லிடுறாங்க. ஒரு சிம்பிளா ஒரு வார்த்தையில முடிச்சுட்டு போயிடுறாங்க இந்த கிறிஸ்துவ போதகர்கள், பாஸ்டர்கள். நம்ம உயிரை விட்டு ராத்திரி பகலும் படிக்கிற படிப்பை நம்முடைய சக்தியை செலவு பண்ணி ஓடி ஓடி வரோம். அந்த மணிக்கணக்கில் போய் ஸ்கூல்ல உட்காரோம். இதெல்லாம் வீணாக்கி விட்டார்கள் இந்த போலி பாஸ்டர்கள். நண்பர்களே, இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
அதற்காக தான் நான் 1000 வீடியோக்கள் மேலே போட்டுக் கொண்டிருக்கிறேன் நண்பர்களே. இதை தான் எல்லா வீடியோக்களையும் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஏன்? இதுதான் பைபிளிலே மனிதனுக்கு தேவையான மகத்துவமாக எழுதப்பட்டிருக்கிறது. இதுவே மகத்துவமான விஷயங்கள். இந்த மகத்துவமான விஷயங்களை முதலாக நாம் கையாள வேண்டும். இவற்றிலே நாம் அலட்சியம் காட்டக்கூடாது. மனித தேவை ஒழுக்கம், கல்வி, ஆரோக்கியம், இந்த மூணையும் தான், மூன்றின் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கை இயங்க வேண்டும். ஒழுக்கம் என்றால் நம்முடைய அன்றாட வேலைகளை ஒழுங்காக செய்வது, நம்முடைய கடமையை சரியாக செய்வது ஒழுக்கம். அப்படி இல்லாத நான் டிவி பார்க்காதது தாங்க எனக்கு ஒழுக்கமானது, வாரம் ஃபுல்லாக சர்ச்சுக்கு போகிறது தாங்க எனக்கு ஒழுக்கமானது, என் கடமை எப்படியெல்லாம் செய்யலை கூட பரவாயில்லைங்க, என் வீடு எப்படி அழுக்காக இருந்தாலும் பரவாயில்லைங்க, பிள்ளைங்க படித்தாலும் பரவாயில்லைங்க, படித்தாலும் படிக்காத விட்டாலும் பரவாயில்லைங்க, நான் சர்ச்சுக்கு போனால் போதுங்க அப்படின்றது கிடையாது. நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற கடமை இதுவே. நம்முடைய வளமான வாழ்க்கைக்கு வழிகாட்டுகிற அன்றாட வேலைகளை, அன்றாட கடமைகளை நாம் செவனே செய்து வாழ்க்கையில் முன்னேறுவோம், வெற்றி பெறுவோம். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.